நவீன போர் முறை மாறிடுச்சுன்னு நமக்கு தெரியும். ஆனா எந்த அளவுக்கு மாறி இருக்கு? கற்பனை பண்ணி பாருங்க. ஈரானோட தெஹ்ரான் வீதிகள். ஒரு முக்கியமான அணு விஞ்ஞானி மோசன் ஃபக்ரிசாத கார்ல போயிட்டு இருக்காரு. சுத்தி பாதுகாப்பிற்கு 3 கவச வாகனங்கள், துப்பாக்கி ஏந்தின மெய்காப்பாளர்கள். திடீர்னு ஒரு நிசான் பிக்கப் வண்டியிலிருந்து தோட்டாக்கள் பாயுது. Dub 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 dub. Bodyguard சுத்தி முத்தி பாக்குறாங்க. சுடுறது யாரு? எதிரி எங்க இருக்கா? பதில், எதிரி அங்க இல்ல. அந்த பிக்கப் வண்டியில மனுஷங்களே கிடையாது. 1000 மைல்களுக்கு அப்பால் இருந்து சேட்டலைட் மூலமா இயக்கப்பட்ட ஒரு AI robotic கன். முகம் காட்டும் கண்ணாடியில பட்டு தெரிக்கிற பிம்பத்தை வச்சு கரெக்டா டார்கெட்டை லாக் பண்ணி சுடுது அந்த மிஷின். விஞ்ஞானி ஸ்பாட் அவுட். அடுத்த செகண்ட் தடயத்தை அழிக்க அந்த ரோபோட் வண்டியும் தானா வெடிச்சு சிதறுது. ஒரு ஹாலிவுட் படத்துல கூட இப்படி யோசிக்க மாட்டாங்க. ஆனா இது 2020ல நடந்த உண்மை. இத செஞ்சது உலகமே பயந்து நடுங்கிற 3 எழுத்து மந்திரம் மொசாட். இன்னைக்கு இஸ்ரேலின் இந்த நிழல் உலகத்தை அதோட ஆணிவேர்ல இருந்து அலச போறோம். இது வெறும் வரலாறு இல்ல, ரத்தம் தோய்ந்த ஒரு பாடம். மொசாட் ஏன் உருவாச்சுன்னு தெரிஞ்சுக்க நாம 1948ற்கு போகணும். இஸ்ரேல் உருவான புதுசு. சுத்தி இருக்கிற அரபு நாடுகள் எல்லாம் இஸ்ரேல வரைபடத்திலிருந்தே அழிப்போம்னு கங்கணம் கட்டிட்டு நிக்கிறாங்க. அப்போ இஸ்ரேலின் முதல் பிரதமர் டேவிட் பென் குரியன் ஒரு விஷயத்தை உணர்றாரு. நம்ம கிட்ட பெரிய ராணுவம் இருக்கலாம், ஆனா எதிரி என்ன நினைக்கிறான்னு அவன் நினைச்ச அடுத்த நிமிஷமே நமக்கு தெரியலனா நம்ம காலி. அப்படி உருவானதுதான் த இன்ஸ்டிடியூட். அதான் ஹீப்ரு மொழியில ஹமொசாத். இவங்களுக்கு ஒரே ஒரு ரூல் தான். இஸ்ரேல் மேல கை வைக்கிற எவனா இருந்தாலும் சரி, அவன் பூமியோட எந்த மூலையில ஒளிஞ்சிருந்தாலும் தேடி போய் அடிப்போம். இவங்களோட பழைய மோட்டோ என்ன தெரியுமா? பைபிள்ல இருந்து எடுத்தது. புத்திசாலித்தனமான வழிகாட்டுதலின் மூலம் போர் செய். ஆனா இப்போ அது மாறிடுச்சு. ஆலோசனை இல்லாவிட்டால் மக்கள் வீழ்வார்கள். அதாவது மோசாட் தூங்குனா இஸ்ரேல் செத்துடும். மோசாட் உலக ஃபேமஸ் ஆக காரணமான முதல் சம்பவம் 1960ல நடந்துச்சு. இரண்டாம் உலக போர்ல லட்சக்கணக்கான யூதர்களை கொன்று குவிச்ச நாஜி அதிகாரி அடால்ஃப் ஐஸ்மேன். போர் முடிஞ்சதும் ஆள் காணாம போயிட்டான். செத்துட்டானா இல்ல தப்பிச்சிட்டானா யாருக்கும் தெரியல. மொசாட்டுக்கு ஒரு தகவல் வருது. அர்ஜென்டினாவுல ரிகார்டோ கிளெமெண்ட்னு ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கான். அவனோட காது அமைப்பு ஐஸ்மேன் மாதிரியே இருக்கு. உடனே கிளம்புது மொசாட் டீம். பல மாசமா அவனை ஃபாலோ பண்றாங்க. மே 11, 1960 அர்ஜென்டினாவுல ஒரு மழை இரவு. ஐஸ்மேன் வேலை முடிஞ்சு பஸ்ல இருந்து இறங்கி நடந்து வரான். இருட்டுல காத்திருந்த மொசாட் ஏஜென்ட்ஸ் அவனை அமுக்கி காருக்குள்ள திணிச்சு கொண்டு போறாங்க. இப்பதான் ட்விஸ்ட். அவனை எப்படி இஸ்ரேல் கொண்டு போறது? ஏர்போர்ட்ல செக்கிங் இருக்குமே. மொசாட் ஒரு மாஸ்டர் பிளான் போட்டாங்க. அவனுக்கு ஹெவியா மயக்க மருந்து கொடுத்து எல் ஆல் ஏர்லைன்ஸ் யூனிஃபார்ம் போட்டு, இவர் எங்க ஃபிளைட் அட்டெண்டன்ட், உடம்பு சரியில்லைன்னு சொல்லி தாங்கி பிடிச்சுக்கிட்டே ஃபிளைட் ஏத்தி இஸ்ரேல் கொண்டு வந்தாங்க. உலகமே அதிர்ந்து போச்சு. அர்ஜென்டினாவுக்கு கூட தெரியாம அவங்க நாட்டுல இருந்து ஒருத்தனை தூக்கிட்டு வந்துட்டாங்கன்னா இவங்க சாதாரண ஆளுங்க இல்லைன்னு அன்னைக்கு தான் உலகம் புரிஞ்சுக்கிச்சு. ஆனா மொசாட்டோட உண்மையான கோர முகம் வெளிச்சத்துக்கு வந்தது 1972ல தான். ஜெர்மனியின் மியூனிக் ஒலிம்பிக்ஸ்ல 11 இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டப்போ இஸ்ரேல் பிரதமர் கோல்டா மேயர் சொன்ன வார்த்தை "சென்ட் ஃபோர்த் the boys", அதாவது பையன்களை அனுப்புங்க. ஆரம்பிச்சது ஆபரேஷன் ராத் ஆஃப் காட். இது சாதாரண ராணுவ நடவடிக்கை கிடையாது. இஸ்ரேல் உளவுத்துறை ஒரு ஹிட் லிஸ்ட் ரெடி பண்ணுச்சு. மியூனிக் படுகொலைக்கு காரணமான தீவிரவாதிகள் யாரெல்லாம், அவங்க இப்போ ஐரோப்பாவில எங்கெல்லாம் பதுங்கியிருக்காங்கன்னு பட்டியல் போட்டாங்க. ரோம், பாரிஸ், சைப்ரஸ்னு ஐரோப்பா முழுக்க மொசாட் ஏஜென்ட்டுகள் மாறுவேடத்துல பரவினாங்க. அடுத்த சில மாதங்கள்ல அந்த ஹிட் லிஸ்ட்ல இருந்தவங்க ஒவ்வொருத்தரா மர்மமான முறையில சாக ஆரம்பிச்சாங்க. ரோம் நகரத்துல ஒருத்தர் வீட்டுக்கு போற வழியில சுட்டுக் கொல்லப்பட்டார். பாரிஸ்ல ஒருத்தர் போன் பேசும்போது அந்த போன் வெடிச்சு இறந்து போனார். இப்படி நிழலோடு நிழலா நின்னு சத்தமே இல்லாம எதிரிகளை வேட்டையாடிட்டு இருந்துச்சு மொசாட். ஆனா இதுல ரொம்பவே துணிச்சலான, அதே சமயம் உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச ஒரு சம்பவம்னா அது லெபனான் தலைநகர் பெய்ரூட்ல நடந்த operation spring of youth. Lebanon தலைநகர் பெய்ரூட்ல பாலஸ்தீன தீவிரவாதிகள் பதுங்கியிருக்காங்கன்னு தகவல் வருது. அங்க போறது தற்கொலைக்கு சமம். ஆனா மொசாட் என்ன பண்ணாங்க தெரியுமா? ராத்திரி நேரத்துல படகுல போனாங்க. இஸ்ரேலிய கமாண்டோக்கள், அதுல ஒருத்தர் பிற்காலத்துல இஸ்ரேல் பிரதமரா வந்த எஹுத் பராக், இவங்க எல்லாரும் பெண்கள் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டாங்க. விக், மேக்கப், ஹை ஹீல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ஜோடி ஜோடியா நடக்கிற மாதிரி தீவிரவாதிகள் தங்கியிருந்த அபார்ட்மெண்ட்குள்ள போனாங்க. காவலாளிகள் இவங்கள பெண்கள்னு நினைச்சு ஏமாந்த அந்த கேப்ல துப்பாக்கிகளை எடுத்து சரமாரியா சுட்டு தள்ளினாங்க. 3 முக்கிய தலைவர்களை படுக்கையிலேயே போட்டு தள்ளிட்டு பத்திரமா திரும்பினாங்க. இந்த ஆபரேஷன் கிட்டத்தட்ட 20 வருஷம் நடந்துச்சு. அந்த லிஸ்ட்ல இருந்த ஒவ்வொருத்தரையும் ரோம், பாரிஸ், சைப்ரஸ்னு உலகம் முழுக்க தேடி தேடி வேட்டையாடினாங்க. இப்போ ஒரு தனி மனுஷனை பத்தி பார்ப்போம். இவரு மொசாட்டோட ஜேம்ஸ் பாண்டுன்னு சொல்லலாம். பேரு எலி கோஹன். சிரியா நாடு இஸ்ரேல தாக்க பிளான் பண்ணிட்டு இருந்த நேரம் எலி கோஹன் ஒரு தொழிலதிபர் மாதிரி வேஷம் போட்டு சிரியாவுக்குள்ள போறாரு. அவரோட நடிப்பு எவ்வளவு கச்சிதம்னா சிரியாவோட பாதுகாப்புத்துறை அமைச்சரே இவருக்கு ஃப்ரெண்ட் ஆகிடுறாரு. எலி கோஹன் சிரியா ராணுவ பதுங்கு குழிகளை விசிட் பண்றாரு. அங்க இருக்கிற வீரர்களை பார்த்து பரிதாபப்படுற மாதிரி நடிச்சு, வெயில்ல கஷ்டப்படுறாங்களே, இவங்களுக்கு நிழல் தர இங்க யூக்கலிப்டஸ் மரங்களை நடலாமேன்னு ஐடியா கொடுக்கறாரு. சிரியா ராணுவமும் முட்டாள்தனமா அதை ஒத்துக்குது. சில வருஷம் கழிச்சு 1967 போர் வருது. இஸ்ரேல் பைலட்ஸ்க்கு கொடுக்கப்பட்ட ஆர்டர் சிம்பிள். எங்கெல்லாம் யூக்கலிப்டஸ் மரம் இருக்கோ அங்கெல்லாம் குண்ட போடுங்க, ஏன்னா அங்கதான் பதுங்கு குழி இருக்கு. எலி கோஹன் மாட்டிக்கிட்டு தூக்குல போடப்பட்டாரு. ஆனா அவர் நட்ட மரங்கள் இஸ்ரேலுக்கு வெற்றியை தேடி கொடுத்துச்சு. இன்னைக்கும் அவரோட உடல் இஸ்ரேலுக்கு கிடைக்கல. மொசாட் எப்பவும் கன் மட்டும் யூஸ் பண்றதில்ல. அவங்க கிரியேட்டிவிட்டி வேற லெவல். 1996ல தி என்ஜினியர் யக்யா ஐயாஷை கொல்ல அவங்க போட்ட sketch. ஒரு செல்போன். அவரோட நண்பர் மூலமா ஒரு மோட்டரோலா போனை கிஃப்டா கொடுத்தாங்க. அதுல பேட்டரி இருக்க வேண்டிய இடத்துல 15 கிராம் வெடிமருந்து. மேல வானத்துல உளவு விமானம் பறக்குது. ஐயாஷ் போனை காதுல வச்சதும் சிக்னல் பாஸ் ஆகுது. தலை செதறுது. ஆனா தோல்வியும் இருக்கு. 1997ல ஹமாஸ் தலைவர் காலித் மஷாலை கொல்ல காதுல விஷத்தை ஸ்ப்ரே பண்ணாங்க. ஆனா மாட்டிக்கிட்டாங்க. ஜார்டன் மன்னர் மிரட்டினதுனால அந்த விஷத்துக்கு உண்டான மாற்று மருந்த மொசாட்டை கொடுத்து அவரை காப்பாத்த வேண்டியதா போச்சு. எதிரியை காப்பாத்த வேண்டிய நிலைமை மொசாட்டுக்கு வந்த மிகப்பெரிய அவமானம். அடுத்தது 2010ல துபாயில நடந்த ஒரு சம்பவம். ஹமாஸ் தளபதி மஹ்மூத் அல் மபூத் ஒரு ஹோட்டல்ல தங்கியிருக்காரு. மொசாட் டீம் இறங்குது. மொத்தம் 26 பேர். டென்னிஸ் பிளேயர்ஸ் மாதிரி, டூரிஸ்ட் மாதிரி வேஷம். அவங்க பண்ண தப்பு என்னன்னா, துபாயில மூலைக்கு மூலை இருக்கிற சிசிடிவி கேமராக்களை அவங்க கணக்குல எடுத்துக்கல. அவங்க லிஃப்ட்ல ஏறுறது, விக் மாத்துறது, பாத்ரூம் போறதுன்னு எல்லாமே கேமரால ரெக்கார்ட் ஆகிடுச்சு. அல் மபூத் ரூம்குள்ள போய் அவருக்கு மயக்க ஊசி போட்டு மூச்சு திணறடிச்சு கொன்னுட்டு கிளம்பிட்டாங்க. நேச்சுரல் டெத்னு நினைச்சாங்க. ஆனா துபாய் போலீஸ் அந்த வீடியோக்களை ரிலீஸ் பண்ணப்போதான் உலகத்துக்கே தெரிஞ்சது, ஓ, இவ்வளோ பேர் சேர்ந்துதான் ஒரு ஆளை கொல்வாங்களான்னு. இது மொசாட்டோட சீக்ரெட் இமேஜ உடைச்ச சம்பவம். இப்போ 2025க்கு வருவோம். இப்போ எல்லாம் ஆளை அனுப்புறது குறைவு, சைபர் தான் கெத்து. ஈரானோட அணு உலைகளை அழிக்க ஸ்டாக்ஸ்நெட்னு ஒரு வைரஸ் அனுப்புனாங்க. அது கம்ப்யூட்டர் வழியா ஊடுருவி அணு உலை மெஷின்களை வேகமா சுத்தி வெடிக்க வச்சுது. அதே மாதிரி ஆரம்பத்துல பார்த்தோமே ஃபக்ரிசாத கொலை, அதுல யூஸ் பண்ணது AI. இப்போ காசா போர்ல லாவேண்டர் அப்படின்னு ஒரு AI சிஸ்டமை இஸ்ரேல் யூஸ் பண்ணுது. அதுவே எதிரிகளை தேடி கண்டுபிடிச்சு யார கொல்லணும்னு லிஸ்ட் கொடுக்குது. இது டெர்மினேட்டர் படத்துல வர ஸ்கைநெட் மாதிரி ஒரு ஆரம்பம். மொசாட் இவங்க ஹீரோக்களா இல்ல வில்லன்களா? இஸ்ரேல் மக்களுக்கு இவங்க தான் காவல் தெய்வங்கள். நாங்க தூங்குனா உங்க கழுத்து அறுக்கப்படும்னு நம்புறாங்க. ஆனா சர்வதேச சட்டம், மனித உரிமைன்னு வரும்போது மொசாட் ஒரு சட்டவிரோத அமைப்புங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு. ஒரு விஷயம் மட்டும் உறுதி, மொசாட் கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஆயுதம் அவங்க வச்சிருக்கிற துப்பாக்கியோ பாம்போ இல்ல, பயம். உலகத்தோட எந்த மூலையில இருந்தாலும் நம்மள தேடி வருவாங்கங்கிற அந்த பயம்தான் இஸ்ரேலை பாதுகாக்குது. நிழல்கள் இருக்கும் வரை இந்த நிழல் யுத்தமும் தொடரும்.
உங்களுக்கு என்ன தோணுது? ஒரு நாட்டை பாதுகாக்க இந்த மாதிரி எல்லை மீறறது சரியா தப்பா? கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற எந்த சீக்ரெட் ஏஜென்சி பத்தி டீடைலா பேசணும்னு சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
பெல் பட்டனை அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.